வளைத்து வளைத்து கேஸ் போட்ட போலீசார், விரட்டி பிடித்த போலீசார், மடக்கி பிடித்த போலீசார் என்ற பொதுவான செய்திகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு போக்குவரத்து போலீசாரின் செயல் பலரின் புருவங்களை உயர்த்தி பார்க்க வைத்திருக்கிறது. கரூர் மாவட்டம் குளித்தலை அடுத்த சுங்ககேட் நாப்பாளையம் பகுதியில் குண்டும் குழியுமாக கிடந்த அணுகு சாலையை தனது சொந்த பொறுப்பில் சாலையை செப்பனிட்டு அப்பகுதி மக்களின் இதயங்களை கவர்ந்திருக்கிறார் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வெங்கடாசலம். சுங்ககேட் நாப்பாளையம் பகுதியிலிருந்து திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கும் இணைப்புச் சாலை பல ஆண்டுகளாக மண் சாலையாக இருப்பதால் குண்டும் குழியுமாக காட்சியளித்தது. இப்பகுதியையொட்டிய குடியிருப்பு வாசிகளின் போக்குவரத்துக்கான சாலையாக மட்டுமல்லாது முசிறி, குளித்தலை நோக்கி செல்லும் இருசக்கர வாகனம் முதலாக பேருந்து மற்றும் கனரக வாகனங்கள் வரையிலான அனைத்து வாகனங்களும் இந்த இணைப்புச் சாலையை பயன்படுத்தித்தான் திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையை சென்றடைய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. குண்டும் குழியுமாக கிடந்த இந்த சாலையால் அடிக்கடி சிறு விபத்துகள் ஏற்பட்டு வந்தன. மழைக்காலங்களில் இந்த சாலை எப்படி இருக்கும் என்பதை சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. வழக்கமாக இந்த வழியை பயன்படுத்தும் வாகன ஓட்டிகள் சாதுரியமாக பள்ளங்களை முன்னறிந்து அவற்றிலிருந்து தப்பிச் சென்றுவிட முடியும். இல்லையெனில் எந்த இடத்தில் பள்ளம் இருக்கிறது என்பதை அனுமானிக்க முடியாமல் தடுமாறி சேற்றில் விழுந்து வாருவதை தவிர்க்க முடியாது. வாகன ஓட்டிகளின் உயிருக்கு அச்சுறுத்தலான இந்த சாலையைத்தான் செப்பனிட்டு இருக்கிறார் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வெங்கடாசலம். அதுவும் திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலை புதுப்பித்தல் பணியின் பொழுது பெயர்த்தெடுக்கப்பட்ட தார்ச்சாலை கழிவுகளை டிராக்டரில் கொண்டு வந்து கொட்டி இணைப்புச் சாலையில் பரப்பி ஜேசிபி எந்திரத்தின் வழியே சீர்படுத்தி இருக்கிறார். டியூட்டி நேரத்தில் ரோட்டில் நின்றோமா, 4 வண்டியை மடக்கி பிடித்து கேசு பிடித்தோமா, டார்கெட்டை முடித்தோமா என்று கடந்து போகாமல் வாகன ஓட்டிகளின் பொதுமக்களின் நலன் சார்ந்த போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வெங்கடாச்சலத்தின் செயல் பாராட்டுக்குரியது, முன்னுதாரணமானது. angusam சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் சார்.